சாமி நாகலோக பட்டணத்தில்,
பட்டணத்தில்
நாகலோக பட்டணத்தில்
அதில் பட்டணத்தில்
என் நாகராஜனாக கண்ணி
கண்ணீராக கண்ணீரா கேளும் திருமக்களும்
அவர் வச்செடுத்த திருமக்களா அட்டகாளி எட்டு பேரும்
பேரும் எட்டு பேரும்
என் முதலாவது பிறந்தவளா
பிறந்தவளும்
தாய பிறந்தவ மூத்தவள மாரியம்மா, அவ மூத்தவள மாரியம்மா.
அம்மா மாரி அம்மாள் மாரியம்மா மாரியம்மா
போட் போட் தாயை இரண்டாவது பிறந்தவ அம்பிகையாய், மூன்றாவது பிறந்த முப்புடாதி அம்பி, நாலாவது பிறந்தவ
பிறந்தவளா ஈஸ்வரியாள் பிறந்தவளா நீ அம்பிகையாள் பிறந்தவளாவோ
நாயகி அவட குத்தி,
தீயாள்
ஐந்தாவது பிறந்தவ ஏ அழகுநாச்சி அம்பிகை, அவ ஆறாவது பிறந்தவ தாயாக்கினி மாரியம்,
கைதாள் எம்மாள்
ஏழாவது பிறந்தவளா
பிறந்தவளா
ஏற்ற சக்தி வடக்குத்தியா,
குதியாள்
எட்டாவது பிறந்தவளா தாய பிறந்தவ அட்டகாளி அம்பிகையா.
பிறந்தவளும் தேவதா அம்பிகையா
அம்மா எட்டு பேரும் பிறந்த போது நாகராஜனாக கண்
ஓதி கண்ணியே.
நாகலோக பட்டணத்திலே இந்த நாகராஜனுக்கும் நாகக்கன்னிக்கும் பன்னிரண்டு வருடங்களாக அவர்களுக்கு பிள்ளை வரம் இல்லாமல் பன்னிரெண்டாம் வருடத்திலே பார்வதியின் அருளாலே அந்த பகவானுடைய கிருபையினாலே நாகராஜனும் நாகக்கன்னிக்கும் ஒரே ஒரு குழந்தைக்காகத்தான் அவங்க தவம் இருந்து வந்தாங்க.
ஆமா இல்லாமல் கிருபையால சரி, அவங்களுக்கு எத்தனை குழந்தை கிடைச்சது?
ஆனால் இறைவனுடைய அருளாலே பார்வதியின் கிருபையினாலேயும் எட்டு அமிர்த கலசத்திலே அட்டகாளி எட்டு பேராகவே அவதாரம் செய்து வந்தார்கள்.
ஆமா ஆமா ஆமா.
அதிலே மூத்தவளாகப்பட்ட என் தாயான அழகுமாரியம்மா,
அழகு மாரியம்மா, அழகு பார்வதி அம்மாள்.
அழகுமாரி அழகு பார்வதி அத்தனை பேரும் அம்மாதான்.
ஆமா.
ஈஸ்வரி, காந்தாரி, கனகதுர்க்கை, முத்துமாரி, முத்தாரம்மா, முப்புடாதி, காந்தாரி, கனகதுர்க்கை, அதோடு ஏழாவது பிறந்தவ எல்லாத்துக்கும் இளைய சக்தி அவதான் வடக்குத்தி அம்மா.
முப்படாதி. ஆமா. அது யாரு? வடக்குத்தி அம்மா.
அப்பேற்பட்ட காளியர்கள் எட்டு பேரும் கலி உலகத்திலே வந்து பிறக்க அந்த நாகராஜனும் நாகக்கண்ணையும் குழந்தையை கண்டார்கள்.
பிறந்த போது ஆமா.
அடேங்கப்பா, ஒரு குழந்தைக்காக நம்ம தவம் இருந்தோம்.
என்ன ஆமா.
ஆனா பார்வதாதேவியின் அம்சமாகவே இப்படி எட்டு குழந்தைகளை இறைவன் நாமளுக்கு கொடுத்து விட்டாரே.
அதான் பாருங்க, இந்த கட்டை உருட்டுவாங்க. கட்டை அதாவது டப்பால் போட்டு குலுக்கும் போது ஒண்ணு வச்சா ரெண்டு, ரெண்டு வச்சா மூணும்பாங்க.
ஆ சரி, அப்படி சொல்லுவாங்க.
ஆமா, பத்து ரூபா இருபது ரூபா வச்சீங்கன்னா டபுளுக்கு டபுளும்பாங்க.
ஆமா.
அந்த கதை போல ஒரு குழந்தைக்கு இவங்க ஆர்வத்தோடு இருந்தாங்க.
ஆ சரி. ஆமா, எட்டு குழந்தை பிறகு.
அங்க என்ன நடக்கு? எட்டு குழந்தை கிடைச்சிருக்கு.
எட்டு குழந்தைன்னா
ஆமோ ஆமா,
பிரேஸ் அடிச்ச மாதிரி.
அழகு பார்வதிய பார்த்தா அழகு மாரிய பார்க்க வேண்டாம், காளியம்மாளை பார்த்தா முப்புடாதி அம்மாளை பார்க்க வேண்டாம், முப்புடாதிய பார்த்தா நம்ம முத்தாரம்மனை பார்க்க வேண்டாம், வடக்குத்தியால பார்த்தா சந்தன மாரிய பார்க்க வேண்டாம்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
எட்டு பேரும் ஒரே அடையில கோழி குஞ்சை வெளியே விட்டா எப்படி இருக்கும்?
ஆமா, ஒண்ணு போல இருக்கு. எது சிறுசு எது பெருசுன்னு சொல்ல முடியாது.
அதே போலவே அட்டகால எட்டு பேரும் அழகோடு பிறந்திருக்கின்றார்கள்.
ஆமா
அப்படியாகவே இருக்கும் போது அந்த நாகராஜனும் நாகக்கண்ணையும் நாகலோக பட்டணத்தில் நாகலோக பட்டண நாகராஜ நாகக்கண்ணி அவர் பெற்றெடுத்த மக்களை பெற்றெடுத்த திரு மக்களை நாம வளர்க்கணும்னு சொன்னா மானிட பெண்ணா இருந்தா பிள்ளைக்கு நம்ம தாய் அமிர்தம் கொடுத்து வளர்த்து விடலாமே.
ஆமா. கண்ணி சொன்ன. ஆமா
நாமல் இருப்பது ஒரு நாகத்தின் வடிவம், குழந்தைகள் இருப்பது ஒரு மானிட பெண் தெய்வத்தின் அவதாரம்.
ஆமா. அவதாரம்.
ஆகையினாலே இப்பேற்பட்ட பிள்ளைகளுக்கு கொம்பு தேனை கொண்டு வந்து குழந்தைகளுக்கு ஊட்டி வளர்க்க வேணும் என்று அவர்கள் கொம்பு தேன் வேணுமானால் நம்ம எங்க போகணும்?
ஆமா. எல்வி எங்க போனோம்?
கொம்பு தேன் கிடைக்கணும்னா, சுத்தமான கொம்பு தேன் கிடைக்கணும்னா காடு மலைகள் எல்லாம் அலைந்து திரிந்து பார்க்கணும்.
ஆமா. ஆமைய.
அப்படி போனா தான் சுத்தமான கொம்பு தேனை எடுக்கலாம்.
இல்ல கருப்பட்டி பால்ல தேன் வேணும்னு சொன்னா நம்ம லோக்கல்ல விற்க இடத்துல வாங்கிக்கலாம்.
இப்போ அப்படித்தான் வித்துக்கிட்டு இருக்காங்க எல்லாரும், உன்னைய மாதிரி ஆள் எல்லாம்.
சரி. ஆமா, நான் ஏமாத்துக்காரனா?
பிறகு சுத்தமான கொம்பு தேன் வேணும்னா நீ மட்டும் ஏமாத்துக்கார இல்ல தாத்தா, இந்த உலகத்துல எல்லாருமே அப்படித்தான் இருக்காங்க.
ஆ சரி போட்டும். ஆமையே. சரி. ஆமா, ரெண்டு இருக்கா?
யாரு யாரையும் நம்பவே கூடாது.
ஆமா.
காலம் அப்படி காலம்.
சரிதான்.
ஆஹ் நம்
ஆ
உண்மைதான். யாரையும் நம்ப கூடாது இந்த காலத்துல.
தெய்வத்தை மட்டும் நம்பி நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டே இருக்கணும்.
ஆமா
நாளைக்கு அவன் செய்வான், நான் சொல்லியிருக்கேன் எனக்கு செஞ்சு தந்துருவான், அவர்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கடன் கேட்டிருக்கேன் தந்துருவாரு, என் பிள்ளை கல்யாணத்தை வச்சிடலாம்னு நினைக்க கூடாது.
ஆமா. கூடாது.
நாளைக்கு எனக்கு இல்லைன்னு ஒரு வார்த்தையில முடிச்சுட்டு மனுஷன் போயிருவான்.
ஆமைய.
ஆனா தெய்வத்தை நம்பினோர் என்றைக்கும் கைவிடப்படார்.
ஆமா, கைவிடப்படார்.
அதனால உலகத்துல யாரும் யாரையும் நம்ப கூடாது. எல்லாருமே ஏமாத்துக்காரங்க தான்.
ஆமா ஆமா.
நானும் ஏமாத்துக்காரதான், நீயும் ஏமாத்துக்காரன் தான்.
சரி சரி.
ஆகையினால இந்த உலகத்துல இன்னைக்கு தேன் அப்படித்தான் வித்துக்கிட்டு இருக்காங்க ஏமாத்தி.
ஆ ஆமா சரி.
அப்படி அல்ல, சுத்தமான கொம்பு தேன் வேணும், சுத்தமான கொம்பு தேன் வேணும் என்று சொல்லி அந்த நாகராஜ நாகக்கண்ணி நாகலோகம் தன்னை விட்டு
ஆமைய என்ன கல்வியே விட்டு
பத்து நல்ல கடல் கடந்து ஆறாரே இரு பேரும் காடு மலைகள் எல்லாம் கொம்பு தேனை கொண்டு வந்து ஊட்டி வளர்ப்பாரா.
கடந்து வேறும் கல்வியாரே நன்றி
உடம்பெல்லாம் ஒரு
யுரேக
தேய்ச்சி மெல்ல வளர்ப்பா, தேகமெல்லாம் ஒரு நாலு ஒரு மேனையுமா நாலு ஒரு மேனையுமா அவனை நலமோடு வளர்த்துவாரா.
பாரா யுரேக நீயுமா நீயுமா
அவ வளர்த்து வரும் நாளையில நாகக்கண்ணி வச்ச மக்கள் என் தாயான மாரியம்மா நாலு ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமுமாக நாகராஜனும் நாகக்கண்ணியும் சீரோடும் சிறப்போடும் செல்வமாகவே வளர்த்து வருகின்றார்கள்.
சொல்லம்மா. ஆமா வருகிறார்கள்.
அப்படி பிள்ளைகள் எட்டு பேரும் நாகலோக பட்டணத்திலே வளர்ந்து வரும்போது கைலாசத்திலே அந்த பார்வதிதேவி பார்த்தா, பார்வதி என்ன நினைக்க, நாமளுடைய அம்சத்திலே நாம தங்கைமார்கள் எட்டு பேரை நம்ம உலகத்துல படைச்சோமே, அதை இந்த ஆண்டவன் சிவபெருமான் அறிய வேண்டும், தெரிய வேண்டும்.
வருகின்ற போது ஆமா என்ன நினைக்க? ஆமா வேண்டும்.
ஏன் அப்படி நினைக்க?
எதற்காக?
ஆண்டவன் ஏற்கனவே பெண்ணை ரொம்ப எளப்பமா பேசுவார, பெண்ணை ரொம்ப என்னைக்கும் குறைச்சி எடை போடக்கூடாது, பொம்பளைய இருக்கிற மாதிரி தெரியும், பிறகு அவன் காரியத்தை நடத்தணும்னா எப்படி வேணாலும் நடத்துவா.
ஆமா கூடாது. ஆ அமைய ஆமா ஆமா சரி.
சண்டை போடுவான்னு வை, சண்டை போடும்போது சில காரியத்தை மனசுலயே வச்சிருப்பா, என்னைக்கு போட்டு அதை உடைக்கணும்னா உடைச்சிருவா.
ஆமா மனசுல வச்சுக்கிட்டு இருப்ப. ஆமா ஆமா
அதனால பெண்களை ரொம்ப குறைச்சு ஆண்டவை எடை போடுவார.
ஆ
இன்னைக்கு இந்த சக்தியின் மகிமை என்னவென்று சங்கரன் சிவபெருமான் அறிய வேண்டும் என்று கைலாசம் ஓடி வந்து தன்னந்தங்க பார்வதியா ஆண்டவனே பகவானே அடியாளோட வார்த்தைಗೆ உங்களோட இடமதி ஒரு மண்டல நாள் வரைக்கும் பிரிந்திருந்த காரணத்தால் களைப்பு தீர்க்க வேணும், களைப்பு தீர்க்க வேணும், ஒரு விளையாட்டு ஆட வேணும்.
வேண்டும் அதில வேண்டும் வேண்டும் வேண்டும்.
அங்க பார்வதியும் சொன்ன போல் ஆண்டவன் தான் பகவான்.
ஓடி வானோ
ஏடி அம்மா பார்வதி, என்னுடைய வார்த்தைகள்.
பெரிய
அம்மா பார்வதி, நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலங்கள் என்னை பிரிந்திருந்த களைப்பை தீர்க்க அப்படி என்ன விளையாட்டு விளையாடலாம்?
எம்மா சொல்லு சொல்லம்மா.
ஒரு விளையாட்டு விளையாடணும்னா ஒரு நல்ல விளையாட்டை சொல்லு பாப்போம்.
நல்ல விளையாட்டு சொல்லுன்னு சொன்ன இந்த தட்டாங்கல் விளையாடுவோமா?
தட்டாங்கல் விளையாடலாம், அதெல்லாம் சின்ன பிள்ளைங்க விளையாடக்கூடிய விளையாட்டு.
ஆ சரி,
அது போக வேற விளையாட்டு நான் சொல்லட்டா?
ஆ சொல்லு சொல்லு.
கிரவுண்டு நல்ல பெரிய கிரவுண்டு தான்.
ஆ கிரவுண்டு தான்.
அப்போ கபடி விளையாடுவோமா?
கபடி விளையாண்ட விளையாண்டா பிம்மன போயிருமே.
பும்மன பேரும் கவலைப்படாத, ஆவடானூர்ல கொண்டு உன்னை ரெண்டா ஒடிஞ்சாலும் சரிதான், எடுத்து வச்சு கட்டிடலாம்.
ஆ நான் அதுக்கு தான் விளையாட போக மாட்டோமுங்க.
அப்படியா?
ஆ
சொல்லுப்பா. சீட்டு விளையாடணும்னா காவல்துறை உன்னை உள்ள கொண்டு வச்சிருவாங்க. அப்போ இந்த நாகராஜனுக்கும் நாகக்கண்ணிக்கும் எட்டு குழந்தைகளை பார்வதி கொடுத்தாள் இல்லையா?
அம்மா
அந்த மகிமையை எப்படியாவது சிவபெருமானுக்கு தெரியப்படுத்தணும். அதுக்கு சிவன் பக்கத்திலே சற்று நேரம் அமர்ந்திருக்கணும்.
ஆ இருக்கணும் இருக்கணும்.
அப்போ களைப்பை தீர்க்க நல்ல விளையாட்டு விளையாடணும் அப்படின்னா கிரிக்கெட் விளையாடுவோமாப்பா?
அப்படின்னா ஆ கிரிக்கெட் விளையாட முடியுமா? நம்ம
கிரிக்கெட் விளையாடணும்னா அங்க எங்கேயும் ஓடணும். நீ ஓடுதம்னு கீழே விழுந்தா மூக்குல அடிச்சலாம் உனக்கு ரத்தம் வந்துடும்.
ஓடி பிடிக்க முடியுமா? மூக்கில் அடிச்சுன்னா பல்லு புறம் போயிரும். பிறகு ஏற்கனவே பல்லு இருந்து புறம்னா இல்லாமலும் பலம் இல்லாமல் இருக்கு.
பல்லு ஏற்கனவே போய் தான் இருக்கு.
கீழே விழுந்தா பல்லு போயிடும்.
ஆகையினால அமர்ந்து விளையாடக்கூடிய விளையாட்டு ஒரு நல்ல விளையாட்டை சொல்லு.
ஆ ஆ என்ன விளையாடலாம் சொன்னா என்ன பார்வதி
அப்பந்தான் பார்வதி சொன்னா, ஆண்டவா பரம்பொருளே, இரு பேர்களுமே அமர்ந்து விளையாடக்கூடிய விளையாட்டு அதுதான் சோவி பரத்தி சொக்கட்டங்கால் ஆட வேணும் என்று ஆதிசக்தி பார்வதி, ஆதிசக்தி பார்வதி, ஆண்டவன் தான் பகவான், இருவேறு ஒன்று கூ சொக்கட்டங்கால் மண்டபத்தில், சொக்கட்டங்கால் மண்டபத்தில் சோவி விளையாடுவார்.
விளையாட்டு ஆ என்றும்
ஏ சொக்கட்டங்கால் மண்டபம் சோவி விளையாடுவார். சொக்கன் தேவி பார்வதி விளையாடி இருக்கும் போது பார்வதியும் பகவானும் சொக்கட்டங்கால் மண்டபத்திலே அமர்ந்து இரு பேர்களுமே சுவாமி பரத்தி சொக்கட்டங்கால் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா ஆமா
அப்படி இரு பேர்களுமே சுவாமி பரத்தி சொக்கட்டங்கால் விளையாடி கொண்டிருக்க பார்வதி பார்க்கா, பகவான்கிட்ட நம்ம எப்படி இதை சொல்லலாம்?
இருக்கும்போது என்ன எப்படி சொல்லலாம்?
ஆண்டவனுக்கு நாமல் படைத்த மகிமை தெரியுமா?
ஆமா
இல்லை தெரியாதது போல் சிவபெருமான் இருக்கின்றாரா?
இருக்கார.
இதனை நாமல் பரிசோதிக்க வேணும் என்று அந்த பார்வதி சிவபெருமானை அழைத்து, சாமி ஆண்டவனே பகவானே,
ஆமா அழைத்து அடே பகவானே,
ஆண்டவனே பகவானே,
அடே பகவானே,
அடியானோட வார்த்தை கேளும், நீங்க ஈரேழு உலகமெல்லாம்
வார்த்தை உலகோமெல்லாம் ஓடி போகும் போது
இறையழக்க போகும்போது நான் பார்வதியா அழக போல
போல அழகை போல
பார் உலகில் பார்த்ததுண்டா?
உள்ள பார்த்ததுண்ட
சக்தியோட அழக போல
போல அழகை போல
சகல உலகத்திலும் பார்த்ததுண்டா?
உண்ட பார்த்ததுண்ட
நான் கோமதியா அழக போல
அழகை போல
சுவாமி அழக போல கோலயத்தில் பார்த்ததுண்டா?
போல உண்ட பார்த்ததுண்ட
நீங்க கோலயத்தில் பார்த்ததுண்டா?
உண்ட பார்த்ததுண்டோ
அங்கே பார்வதியும் கேட்ட போது பகவானும் ஏது சொல் அடி ஏடி அம்மா பார்வதி, நான் ஈரேழு உலகம் எல்லாம் இறையளக்க போகும்போது
சொல்வாரு பெரிய போதி
ஆண்டவா பரம்பொருளே,
பகவானே.
பரம்பொருள
ஈரேழு உலகமெல்லாம் நீங்க இறையிழக்க போகும்போது பார்வதியின் அழகை போல் என் பகவான் பார்த்தது உண்டா?
அம்மை உண்ட
கோமதியின் அழகை போல் இந்த கோலயத்திலே பார்த்தது உண்டா?
உண்ட
சக்தியின் அழகை போல் சகல உலகத்தில் பார்த்தது உண்டா இறைவா?
இறைவர்
பண்ணா ஆண்டவன் பார்த்தார்.
அம்மை
பார்வதி என்ன ஒரு நாளும் இல்லா திருநாளா இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கா, இதுல எதுவும் தில்லு முள்ளு இருக்குமோ?
கேட்காத பொசுக்குன்னு இருக்குமோ இருக்குமோ.
பெண்ணா பிறந்தவா என்னைக்கும் வீட்டுல நிற்கும் போது ஒரு திருவிழாவா இருக்கட்டும், ஒரு கல்யாண வீடா இருக்கட்டும், ஒரு சடங்கு வீடா இருக்கட்டும், அவ புது சேலைய கட்டி பூ வச்சு பொட்டு வச்சு தலை முடிஞ்சு அந்த அம்மா கேப்பா பாரு.
அம்மா என்ன ஆ இருக்கட்டும், சரி கட்டி ஆமா என்னன்னு அங்க ஆமா அத்தான்
கணவனை கூப்பிட்டு, எத்தா இன்னைக்கு நம்ம கல்யாணம்
அதான்.
ஏன் கலட்டி கொடு
அத்தாம்னு அவர் செத்தாருல,
ஏ கலட்டி கொடுத்து ஏ கலட்டி கொடுத்துட்டேன் ஏன் அக்கா?
அடா அடா அடா.
அதுக்குத்தான் அவ அத்தாம்ங்க
ஆமா,
அதானே பார்த்தேன்.
ஐஸ் வாங்கி கொடுத்து அத்தான நைஸ் வச்சிருவா.
சரி எப்படி
அப்ப கேப்பா, எத்தா இன்னைக்கு நம்ம கல்யாண வீட்டுக்கு போறோமே, நான் புதுச்சேலை கட்டியிருக்கேன் எப்படி இருக்கு?
போறமே, ஆ ரொம்ப சூப்பரா இருக்கு.
அப்பமே அவர் நினைப்பாரு, இவ என்னைக்கு இல்லாம இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கால, நம்ம வெளியில லாந்த முடியாது, வேற பெண்ணுங்கிட்ட பேச முடியாதோ அப்படின்னு அவர் அப்பமே நினைப்பாரு.
என்ன நினைப்பாரு கேட்காத. ஆமா
இவ ஏன் கேட்கா, அடுத்த வீட்டுல போய் அவ பல்ல காட்டிக்கிட்டு இவன் பேசிக்கிட்டு நின்ன குறார அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு கேப்பா.
நினைப்பாரு. எதுக்கு? ஆமையா.
அப்பவும் ஆ
அவ அவ அப்படி கேட்கும்போது
ஆ
அவர் என்ன செய்வாரு?
அவ அப்படி கேட்கும்போது
ஆ
ஆ
என்னங்க இந்த சேலை எனக்கு நல்லா இருக்கான்னு கேட்கும்போது நம்ம என்ன சொல்லணும்?
ஆமா என்ன சொல்லணும்?
இந்த சேலை நீ கட்டுறதை விட உன் தங்கச்சி கட்டினா இன்னும் சூப்பராக இருக்குன்னு சொல்லணும்.
ஆ
அப்பந்தானே உனக்கு வெஞ்சாமரம் கொண்டு போடுவா விளக்குமாறு.
ஆமா. ஆ
அதுக்குத்தான் நான் வெஞ்சாமரம்கே நீ விளக்குமாறுன்னு வெளிவா சொல்லிட்ட.
அவன் விரிவா சொல்லிட்டான்.
ஆமா, சேலை நல்லா இருக்கா நான் நல்லா இருக்கேனான்னு கேட்டா அந்த ஐயா என்ன சொல்லணும்யா?
சரி. ஆ என்ன சொல்லணும்?
நல்லா கட்டின கணவனா இருந்தா எம்மா ஏப்ல இந்த சேலை நீ கட்டிருக்கிறதுனால அழகா இருக்கா, இல்ல உன் மேல அது இருக்கிறதுனால அழகா இருக்கான்னு சொன்னா ஏ அப்பா அவன் மயங்கி கீழே விழுந்துருவா.
இருந்தா ஆ எப்ப பிள்ளை ஆ இருக்கா இருக்கா அடா அடா மனது பிறகு பெண் மனசு பூ போன்றது.
பெண் மனது ரொம்ப இலகின மனது இல்லையா?
ஆமா, அதை கசக்க கூடாது போட்டு ரொம்ப.
அது மட்டும் இல்ல, அவ சாப்பாடு வச்சு தட்டுல போட்டு கொடுத்தா அப்படின்னா சாப்பாடு நல்லா இருக்காத்தான் அப்படின்னு அவ கேட்டா இந்த ஐயா என்ன சொல்லணும்?
என்ன ஆ கொடுத்தாண்டா அழகா சூப்பரா இருக்கு. ஆ என்ன சொல்லணும்?
சாம்பார் சுமாராத்தான் இருக்கும், அவ மஞ்சப்பால் மாதிரி வச்சிருப்பா, பார்க்கத்தான் அப்படி தெரியும், ஆனா சாம்பார் மாதிரி இருக்காது.
இருக்கும் வச்சிருப்பா, இருக்காது.
இருந்தாலும் என்ன செய்ய, நாளைக்கு இந்த வீட்டுல தானே கஞ்சி குடிக்கணும்.
என்ன செய்யணும்? என் பிள்ளை நீ வச்சிருக்க சாம்பார் அநியாயத்துக்கு ருசியா இருக்கு பிள்ளை அப்படிங்கணும்.
ஆ
அநியாயத்துக்கு ருசியா இருக்கா?
ஆமா, சாப்பிட்டு ரெண்டு கரண்டி சோத்தை போடு.
ஆ
உன்னைய மாதிரி எல்லாருக்கும் கிடைச்சா நாங்கெல்லாம் சந்தோஷமா இருப்போம்னு நினைப்பாங்க.
பிறகு பழைய சேலையை கட்டியிருந்தாலும்
ஆ
ஆ என்ன
என் பிள்ளை இந்த சேலை உனக்கு சூப்பராக இருக்கு அப்படிங்கணும்,
அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லணும்.
நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
சொல்லணும்.
அப்போ பெண்ணுடைய மனதுல அவ ஆசைப்படுகிறது என்ன?
ஆ என்ன ஆசைப்படுவா?
அன்பா நாலு வார்த்தை, நம்ம கிட்ட நல்ல அன்பா நாலு வார்த்தை உட்கார்ந்து பேசுவாங்களா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்க கூடியது.
அம்மா பேசுவாங்களா? பிறகு
அதனால கேட்கும் போது நல்ல பதிலைத்தான் சொல்லணும்.
அடிக்கடி மல்லிகை பூ வாங்கி கொடுக்கணும்.
சில பேர் வீம்புக்கு பேசுவாங்க, நீ சேலை கட்டிட்டாலும் அப்படின்னு அவளுக்கு கண்ணீர்
எப்படி? ஆ கட்டிட்டாலும் உனக்கு
ஆமா, நீ
வந்துடும்.
வந்துடும்ல.
சேலை கட்டிட்டேன்னு லட்சண கழுதையா இருக்கு ஒரு.
உன் லட்சணத்தை பார்த்துட்டா என்னமா இருக்கு
அதானே.
பிறகு
அப்படின்னு சில பேர் பேசுவாங்க. கொஞ்சம் திமிரு இருந்துச்சுன்னா.
அம்மா
சரி.
நல்லவரா இருந்தா நல்ல பதில சொல்லுவார்.
சொல்லுவா.
ஆமா.
என்னைக்கும் அன்பாகத்தான் பேசணும்.
சரி.
அடிக்கடி
அன்புக்குத்தான் எல்லாரும் அடிமையை தவிர அதிகாரத்துக்கு யாருமே பயப்பட மாட்டாங்க.
மாட்டாங்க மாட்டாங்க.
ஆம்.
அன்பை கொடுத்தா எத்தனை பேரை வேணாலும் அடிமையாக்கலாம். இப்போ உள்ள நேரம் அப்படி.
அதாவது கட்டிய மனைவியை கைகளை போட்டுக்கணும்.
ஆஹ்
நீ சொன்ன மாதிரி பழைய சேலையை கட்டினாலும் நல்லா இருக்குன்னு சொல்லணும்.
அமைய. ஆ சொல்லணும்.
சாம்பார் சுமாராக வச்சாலும் நீ வைக்க சாம்பார் அருமையாக இருக்குன்னு சொல்லணும்.
சரி. சொல்லணும்.
அடிக்கடி மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கணும், அல்வா வாங்கி கொடுக்கணும்.
கொடுக்கணும். எதுக்கு?
இப்படி வாங்கி கொடுத்து கைகளை போட்டோம்னா இங்கே பொண்டாட்டிய கேட்கற நேரம் நமக்கு இல்லைன்னு சொல்லாமல் தருவா,
சரி. ஆமையா.
வேணுங்க சாப்பாடு நம்ம எதை கேட்கவும் உடனே இல்லைன்னு சொல்லாம ரெடி பண்ணி கொடுப்பா.
கரெக்டாக தருவா.
ஆஹ் அப்போ ஆகையினால இந்த உலகத்துல
பிறகு
ஆ
ஆ
பணத்தால் வாங்க முடியாத விஷயங்கள் ரொம்ப இருக்கு.
ஆமையா.
அன்பை நம்ம விலை கொடுத்து வாங்க முடியாது.
ஆமா, அஞ்சு ரூபாய்க்கு அம்பு விடு வேணாம்,
நம்பிக்கையான பேர்களை நம்ம நம்பிக்கையை விலை கொடுத்து வாங்க முடியாது.
வாங்க முடியாது.
இந்த உலகத்துல இன்னைக்கு அது கிடைக்கக்கூடியதுதான் பெரிய காரியமா இருக்கு.
ஆமையா.
அதனால நம்ம கூட இருக்கவங்க கிட்ட அன்பா பழகணும், நம்பிக்கையா இருக்கணும். நம்மளை நம்பி இருக்கவங்க நம்ம என்னைக்கு ஏமாத்த கூடாது.
இருக்கணும், கூடாது.
அது நல்ல பழக்கம்.
ஆமையா.
அப்போ இந்த பார்வதியும் அதை மாதிரி நான் நல்லா இருக்கணும் ஆண்டவா, என்ன மாதிரி பெண்ணை நீங்க பாத்திருக்கீங்களா அப்படின்னு சிவபெருமானை பார்த்து கேட்க, அப்பந்தான் ஆண்டவனாகிய சிவபெருமான் சொல்லுகின்றார், அடி அடி அம்மா பார்வதியவா,
பாத்திருக்கியா? கேட்ட போது என்ன சொல்லுகிறார்? பார்வதியே,
ஏடி அம்மா பார்வதிய,
பார்வதியே,
என்னுடைய வார்த்தை கேளு அம்மா, நான் ஈரேழு உலகமெல்லாம்
வார்த்தைகள் உலகமெல்லாம்
இறையளக்க போகும்போது
போகும்போது
உன்னை விட அழகு பெண்ணையா, தாய அழகு பெண்ணை உலகத்தில பார்த்தேன் அம்மா, நானும் உலகத்தில பார்த்தேன் அம்மா.
நீ அழகு பெண்ணை பெண்ணை பார்த்தேன் அம்மா, பார்த்தேன் அம்மா, பார்த்தேன் அம்மா.
அண்ணாமோ உலகத்தே பார்த்தேன் அம்மா.